சிவன் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிவலிங்கம் கனவில் வந்தால் மிகுந்த நன்மை உண்டாகும், எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் என்று அர்த்தம். சிவலிங்கத்திற்கு பூஜை செய்வது போல் கனவு கண்டால் பகைவரை வெல்லப் போகிறோம் என்று அர்த்தம். நமக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது என்று அர்த்தம். குடும்பத்தில் பிரிந்திருந்தால் ஒன்று சேரப்போகிறோம் என்று அர்த்தம். மனிதர்களுக்கு கனவு வருவது இயல்புதான். அவற்றில் சிவபெருமானே கனவில் வந்தால் சொல்லவா வேண்டும், மிகுந்த நன்மைகளை அள்ளித் தருவார். சிவ ஆலயத்திற்கு போவதற்கே சிவனின் மனம் நம்மை நினைத்தால் மட்டுமே, அவன் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைத்தால் மட்டுமே அவர் சன்னதியில் நாம் நிற்க முடியும். அப்படிப்பட்ட சிவனே நம் கனவில் வந்தால் மிகுந்த நன்மையை அள்ளிதான் தருவார். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் நமச்சிவாயா. மறக்காமல் உங்களின் ஸ்டோரி ஸ்டுடியோ லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.